அட, ஒருத்தனை கூட காணோம். எப்பயோ வேலை முடிஞ்சு வந்து ஆஃபீஸ்ல இருந்து எவனாச்சும் முன்னுக்கு நிற்பான். எவனையும் காணுமே. எங்கே போயிருப்பாங்க எல்லாரும்? சரி, ரூமுக்கு போவோம். ட்ரெஸ் சேஞ்ச் வேற பண்ணோம்.
சீக்கிரமா ட்ரெஸ் மாற்றுவோம், யாராச்சும் வந்துட போகிறாங்க.
ம்.
உடம்பு பஞ்சு மெத்த, கிட்ட வந்து காட்டு வித்த. உன் இடுப்பு வட மட்ட, நான் புடிச்சா தாங்க மாட்டேன். கட்ட பொம்மை பேர, நீ வந்து விளையாடு. பட்டா பார்க்க தேவையில்லை, கொட்டா போடு. வெட்டியத்தான் சேர்த்து உன் மரத்துல கோத்து, என்னென்னமோ பண்ணுறிய நெஞ்சுக்குள்ள கெட்ட கனவு.
மகேஷ், நீ இவ்வளோ சீக்கிரமா வந்துட்டியா வீட்டுக்கு?
நான் வந்துட்டேன். நீ என்ன இப்படி இருக்கு?
மகேஷ், நீ முதல்ல வெளியே போகணும். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு உன்கிட்ட பேசுகிறேன்.
ஏன் உங்ககிட்ட தெரிஞ்சு பண்றா, தெரியாம பண்றாங்க? ஏற்கனவே இவ்வளோ நேரம் அடக்கிட்டு இருந்தேன். இதுல வேற திரும்பி முதுகு காட்டுறாளே. ஐயோ, நான் முடியலையே. இதுக்கப்புறம் என்னால் எதுவுமே பண்ண முடியாது.
மகேஷ், நீ ரொம்ப தான் பண்ணுற. முதல்ல கையை எடு. எனக்கு ரொம்ப மாதிரி ஆகுது.
என்ன மாதிரி ஆகுது?
மகேஷ், நீ ரொம்ப ஓவராக தான் போகிற. வேணாம், போ.
என் பாட்டுக்கு செவனேன்னு தானே இருந்தேன். வந்து சரி சரி, நீ உள்ள பாத்ரூம்குள்ள போய் ட்ரெஸ் மாத்திருக்கலாம்ல. பின்னாடி திரும்பி முதுகு காட்டி நல்லவனா இருந்தானே கெட்டவனாக்கிட்டு இப்போ போன்றியா?
மகேஷ், அது வேற, இது வேற. அது நான் அப்படி திரும்பினேன்னு நீ இப்படிலாம் பண்ணாத.
யாருக்கு கதை? என்னை உசுப்பேத்திட்டு என்ன போயிடலாம்னு நினைக்கிறியா? முடியாது.
மகேஷ்.
பொண்டாட்டி, ஸ்டார்ட் பண்ணலாமா? அட, இங்க பாரு, என் பொண்டாட்டி வெக்கலாம் படுறான்.
சிப்படா பொறுக்கி.
சரி, முதல்ல நான் கிஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்.
மெல்லினமே நெஞ்சில் மெல்லிய காதல் பூக்கும். என் காதல் ஒன்றே மிக உயர்ந்ததடி, அதை வானம் அண்ணாந்து பார்க்கும். மெல்லினமே மெல்லினமே.
பொண்டாட்டி, என்ன ஹாப்பியா இருக்கியா?
ம், ஹாப்பியாக தான் இருக்கேன்.
உறவு என்னைக்குமே இப்படி இருக்கும்னு ஆசைப்படுறேன். நான் இனிமே உன்னை எந்த விதத்தையும் கஷ்டப்படுத்த மாட்டேன். இனிமே உன்னை நான் சந்தோஷமாக தான் வச்சுப்பேன். இப்போ எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணுறியா?
ப்ராமிஸ்.
என்னை விட்டு எந்த காரணத்துக்கும் நீ போக மாட்டல?
ம், போகவே மாட்டேன். என் கடைசி நான் செத்த வரும் உன்னை உன் கூட தான் இருப்பேன். மகேஷ், நான் உன்கிட்ட ஒன்று கேட்குறேன், இதுக்கு நீ உண்மையை சொல்றியா?
ம், சொல்லு.
பூமி வந்தா என்னை விட்டுறதில்ல. மகேஷ், என்ன பண்ணுற? மகேஷ், என்ன பண்ணுற?
சத்தியமாக சொல்றேன், அவ வந்தாலும் இனிமே நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். எனக்கு நீ தான் வேணும், அவ வேணாம்.
மகேஷ், பட் ஆனால் இப்போ நீ இப்படி சொல்லிட்டு நம்மளுக்குள்ள எல்லாம் நடந்துருச்சுன்னு அப்புறம்.
நீ எவ்வளவு தானே புரிஞ்சிருக்கணும். அப்படின்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் நைட் அப்போவே நீ வேணாம்னு சொல்லும்போது நான் உன்னை வலுக்கட்டாயமாக ஏதாச்சும் பண்ணியிருப்பேன்ல. பட் அப்போ பண்ணாதவன் இப்போ உன்னை ஏமாற்ற போகிறேன். நீ அவ்வளவுதான் நீ நம்புற?
I love you, Mahesh. I love you so much.
Love you மட்டும்தானா? மற்ற எதுவுமே இல்லையா?
போடா பொறுக்கி.
அடி.
நெஞ்சோடு கலந்தவனே, என் உயிரோடு உறைந்தவனே, எனக்காக பிறந்தே என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வருவேன், எப்போதும் துணை என் உயிரே.
திரும்ப ஸ்டார்ட் பண்ணலாமா?
சரி, உன் ஆசையும் கொடுக்கணும்.
சாரிடி, தெரியாம உன்னை ஏசிட்டேன்டி. அதுக்கு ஏன்டி இப்படி முறைக்கிற?
என்ன தெரிஞ்சு நீ ஏசுவ?
ஏய், இல்லடி, சாரிடி, வம்புழுக்காதடி.
உங்களுக்கு நீ வம்பிருக்கியா?
சிவனே தானடா போய்க்கிருந்தேன். யார் வம்பு தும்புக்காச்சும் போனதா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா?
அனு, ப்ளீஸ் அனு, ப்ளீஸ் அனு, நீ சொல்றதெல்லாம் செய்யற. ப்ளீஸ் அனு, எதுவும் பண்ணிடாத அனு.
ஓ, அப்படின்னா நான் தான் உன்னை ஏதாச்சும் பண்றேன்.
சோதிக்காதீங்க நானு சோதிக்காதீங்க.
நீ சொல்றதெல்லாம் செய்யற அனு.
மாட்டினடா என் பம்பரை கட்டு மண்டையா, என்கிட்டயே உன் வேலையை கட்டுறியா? இன்னைக்கு உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
ட்ரெஸ்ஸை கழட்டாத, பேண்ட்டை கழட்டாத, வேணாம் வேணாம். அசிங்கமா இருக்கு அபி, இப்படி ட்ரெஸ்ஸை கூட அபி. என்ன என்ன அபி இப்படி நிக்க வச்சிருக்க?
நிக்க வச்சது மட்டும் இல்ல, வியூஸ்னும் காட்ட போறேன். ஒன்னு, ரெண்டு, மூணு. அட்மின், கொஞ்சம் கேமரா இந்த பக்கம் திருப்புங்க.
இதெல்லாம் தப்பு அபி, வேணாம் அபி.
என்ன வேணா பண்ணிக்கோ, என்ன வேணா பண்ணிக்கோ, உனக்கு தேவைதான்டா.
போடி, உன்கிட்ட பேசவே மாட்டேன்.
ஐயோ, பேச மாட்டீங்களா? ஏன் பேச மாட்டியா? சரி, அப்படின்னா வெளியே போய்க்கோங்க.
ப்ளீஸ் அபி, வா அபி, சேர்ந்து தூங்கலாம்.
சரி சரி, ரொம்ப பேசுறதுன்னா ஒத்துக்கிறேன்.
ரொம்ப பண்ணாத, புருஷன்ற கெத்து எடுக்க வேண்டியது இருக்கும்.
ஆமா எடுப்பீங்க, மூஞ்ச உடச்சிருவேனா?
ஏய், ஏதாச்சும் குடிக்குமா? இவ்வளோ பண்ணிருக்க.
சரி சரி, ரொம்ப கெஞ்சுற. ம் சரி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அலோடு எல்லாத்துக்கும். மூஞ்ச பாரு, 10 கிலோ பெட்ரோல் மாஸ் லைட் எரியுது.
ஐயோ, வாடி இப்ப. நீ என்ன பாடுபடுத்தின நீ கொஞ்சம்.
குளிச்சிட்டியா? இரு, நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
நான் ஒன்றும் என்கிட்ட ஒன்றும் பேச தேவையில்லை.
நான் சொந்தங்களா?
ஆமா, நீதான். நான் இல்லையா இல்லையா?
இங்க நில்லு. நான் உனக்கு எப்படி என்ன செஞ்சுட்டேன்? தெரியாம தானே உன் உணர்வுகளோட நான் விளையாண்டுட்டேன். அதுக்கேண்டு எப்படி வந்துட்டு நீ படுத்துற?
இது நேற்று என்னை உசுப்பேத்தி விட்டுட்டு சும்மா விளையாட்டுக்கு பண்ணுன்னு சொல்லிட்டு போறதா கேட்குறேன்.
ஓ, இப்பதான் எனக்கு புரியுது. உன்னை உசுப்பேத்தினது தானே? அப்படின்னா நீயும் உன் ஆம்பளைங்க மாதிரி தானே?
ஏய்.
அருண், நீயா?
ஏய், நீ இப்ப ஏன் அழுகுற?
நம்ம சந்தோஷமா பேசி எவ்வளோ நாள் ஆச்சு?
அது
பேசி ஒரு வாரம் ஆகுதுடா, நல்லா பேசி. அது மட்டும் இல்லை, நீ எப்பயுமே ஒர்க் வர, அதுவே நீ என்னை கவனிச்சுக்கவும் மாட்டேன். அது மட்டும் இல்லாத நம்மளுக்குள்ள எதுவுமே இல்லை, உனக்கு தெரியும். நமக்கு டச்சே இல்லை. இதில் போய் ரொமான்ஸ் சொல்லுன்றீங்க. ஏன்? ஏன் வீக்லி சண்டே தான் நான் ஒர்க் போயிட்டு வரேன். ஆனால் நீ ஏன் இப்படி பேசுகிற? கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னுக்கு என்கிட்ட அவ்வளோ கேரிங்காக இருந்தேன். இப்போ என்னதுன்னா நீ என்கிட்ட கேரிங்காக இல்லை. சொல்லு, பிடிக்கலன்னா நான் உன்னை விட்டுட்டு போகிறேன். எனக்கு உனக்கு பாரமா இல்லை.
என்னை மன்னிச்சிடு, நான் உன்கிட்ட தெரியாம தான் இருக்கேன். நீ எவ்வளவு கஷ்டத்துல இருக்கன்னு எனக்கு தெரியாது. என்னை மன்னிச்சிடுடி. இனிமே என்கிட்ட இப்படி பேச மாட்டேன். அதுக்கு என்னை விட்டு நீ போயிடாத.
I love you டா. I love you so much. இனிமே என்கிட்ட பேச மட்டும் போகாதடா. எனக்கு சாகிற மாதிரி இருக்குடா. ஒவ்வொரு நிமிஷமும் நீ என்கிட்ட பேசாத போதுதான் எனக்கு ஏதோ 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 ஆகுதுடா. எனக்கு செத்துடலாம் போல தோணுது.
I'm so sorry. நான் இனிமே ஒரு நிமிஷம் உன்கிட்ட காட்ட மாட்டேன்டி. I love you, I love you so much. எப்பயுமே கேட்டு வாங்குறதா இருக்கும், இப்படி கொடுக்குற. ஓய், ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம், ஸ்டார்ட் பண்ணலாம்.